ஓகே, சப்ஜெக்ட் உட்காந்துக்கிடுங்க. மாடு கயிறுவாங்களாமா? மாடு கயிறுவாங்க, அப்ப மாடு கயிறுவாங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவரது கருப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பொதும்பு பாலா மற்றும் நாளூர் நாடு ஏ ஆர் உசிலம்பட்டி கல்லானை தேவர் நினைவாக கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் சி வேலாயுதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்காசி சட்ட நாயகன் காசிராசன் அன்பு தம்பி அச்சம்பட்டி தேவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சரையார் கட்டையம்பட்டி ராஜதுரை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி கோடாங்கி அண்ணன் தவுடன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சென்ற ஆண்டு நல்லேந்தல் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை பெற்ற செர்ச் குரூப்ஸ் டான்சிங் ரோஸ் அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவர்களின் கருப்பு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பொதும்பு பாலா மற்றும் நாளூர் நாடு ஏ ஆர் உசிலம்பட்டி கல்லானை தேவர் நினைவாக
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதூருடைய மண்ணின் மைந்தர் காவல்துறை அதிகாரி அண்ணன் வடிவேலு அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்து அறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா,
இருவிழி ஆட்டமா, திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பள்ளவில்லி நோட்டமா, பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
இருவிழி ஆட்டமா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவர்களின் கருப்பு காளை.
ஆட்டமுன்னா இது இல்லையா ஆட்டம்?
எங்க பாப்பா ஜோர சீட்டின கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவர்களின் கருப்பு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக we Manikkampatti Thavasi Pandi Singapore சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
போய் மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட திருவாதூர் நாம் தமிழர் மதன் கா கருப்பு காலிட உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்ற.